அமாவாசை தீதியை முன்னிட்டு ஸ்ரீ பச்சையம்மன் நாடக குழுவினரால் இன்று நடத்தக்கூடிய நாடகம் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ஆதி அத்தியாயம்.
முன்னிட்டு என்ன? ஆமா, முதல் அத்தியாயம்.
முதல் அத்தியாயம். ஆமா, முதல் அத்தியாயத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய சுந்தர்ராஜன் கர்வபங்கம் என்று சொல்லக்கூடிய நாடகம்.
சரிங்க.
இந்நாடகத்தில் வேடமிட்டு வெளியே வந்துள்ளனே.
நாடகத்தில்
நான் யார்?
யார்?
என் பேர் என்ன?
பெயர் என்ன?
என் விருத்தாந்திரம் என்ன?
என்ன சொன்னால் தெரியுங்க.
உனக்கு தெரியுமா என்ன? அப்படியா? அரிகரி மூலம் என்று எவரும் துதி செய்ய
பகவானே,
ஆதி நாராயணன் நானே. சாத்தகி, நான் குட்டியாடு மேய்த்த கண்ணன் குருவலத்த காத்தமாயன். நான் பட்டியாடு மேய்த்த கண்ணன் இந்த பருளுக அனந்தமாயன். சாத்தகி,
பகவானே,
இங்க அரிகரி மூலம் என்று, அரிகரி மூலம் என்று இங்க எவரும் துதி செய்ய.
ஏங்க வரகறிக்கெல்லாம் என்ன ரேட்டுங்க போயிட்டு இருக்குது?
வரகரியா? ஏன் கூட்டி போய் சாப்பாடு போட்டாங்க தெரியலையா?
இல்ல, நீங்க தானே சொன்னீங்க வரகரி மூலம் என்று யாவரும்.
ஹரிஹரி மூலம் என்று
அட ஹரிஹரி மூலம் என்று யாவரும் துதி செய்ய நந்தன், முகுந்தன், கோபாலன், கோவிந்தன், அச்சுதன், சச்சுதன்,
யாவரும் துதி செய்ய நந்தன், முகுந்தன், கோபாலன், கோவிந்தன், அச்சுதன், சச்சுதன், ஸ்ரீமந்த நாராயணன் என் பெயர்.
ஓ நாராயணன்.
ஸ்ரீமந்த நாராயணனாக இருந்தாலும் என் பெயரோ சின்ன கண்ணன்.
இருந்தாலும் ஓ கண்ணா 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 சுண்ணி கண்ணா
சின்ன கண்ணா,
சாமி புடாயா
வெண்ணை உண்ட வாயா.
அட வெண்ணையை உண்டை சாமி சீமன கண்ணா
ஸ்ரீமந்த நாராயணன்.
ஸ்ரீமந்த நாராயணன் சாமி பச்சனை தேரு மேனிமாயா
பச்சை திருமேனி மாயன்.
அடா பச்சை மேனி மாயன். சரிங்க.
என்ன கோவலங்காடு மேற்கு வளவைச் சேர்ந்த அருமையப்பன் சின்ன சித்தப்பா அவர் சுத்திலிருந்து 100 ரூபாய் கொண்டு கொடுத்துள்ளார். அவர் செய்யும் தொழிலை மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி நல்ல வருமானத்தை கொடுத்து போக்குவரத்தில் யாதொரு இடையூறுமின்றி சீரும் சிறப்புமாய் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி நூற்று ஆண்டு கால வாழ எல்லா வல்ல பச்சையவனை பிரார்த்திக்கின்றேன்.
உரக்கலண்டி மாயாவா? ஓய்,
உலகளந்த மாயவா.
அட உலகளந்த மாயாவா? சரி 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 சரிங்க.
நமக்கு வந்து ஒரு கூத்து வாசிச்சாரு.
ஆமா,
அவருடைய குடும்பத்துல போதுமான வளர்ச்சி இல்லைன்னு வருத்தப்படுறாரு.
ஆமா,
7-8 மாதமா வந்துகிட்டு தான் இருக்கிறாரு. 9 மாசமாக இடைவிடாமல் வர்றாரு, காணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ஆமா.
ஆனா பண்ணையத்துல வளர்ச்சி கம்மியாவே இருக்குது. அம்மா, கல்ல உன் மனது கரையில, இரும்பா உன் மனசு நிகழ, என் மேல வருத்தப்படாதம்மா. குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறாங்க, குடும்பத்துல கஷ்டம் இருக்குங்கிறாங்க. அம்மா, உன் காலை பிடிச்சி கெஞ்சுறேன், எல்லாரும் குறைய தீரு. இவங்க குடும்பத்துல இருக்கிற குறையும் தீர்த்து கொடு. எல்லாம் உன்னுடைய பிள்ளைங்க தான்.
ஆமா.
ஏடெடுத்து பாரு அம்மா, தாயே பச்சி அம்மா. நண்பா, நான் கண்ணனாக இருந்தாலும்
அப்படி ஸ்ரீமந்த கரணாக இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
நண்பா, நான் அகிலத்திலே எடுத்த அவதாரம் 1008.
ஓ, 1008 அவதாரம்.
ஆமா, புவி உலகிலே நான் எடுத்த அவதாரம் 108.
சரி.
தேவரை காப்பதற்காக நான் எடுத்த அவதாரம் தச அவதாரம் 10.
ஓ, தசாவதாரமோ 10.
உண்மைதான்.
என்னென்ன?
9வது அவதாரமாக நான் 10வது 9வது அவதாரமாக நான் 8ஆம் பிள்ளையாக கண்ணனாக யாராருக்கு அவதரித்தேன். உள்ள சாரி இப்படி காலம் வாருது.
ஆமாங்க.
என்ன 10 மாதம் வந்து 12 மாதம் தாத்தாஜி ஏப்பா திடீர்னு அவ்வளவு வேகப்படுற?
பகவானே,
என் தாயாரும் என் தாயார் தேவகி ரோகிணி தாத்தங்கி
பகவானே.
நன்மை என்ன ஈன்றதோரு என் தாயாரும் தேவகி ரோகிணி என என்றதொரு தந்தையாரு. என் தாயோ தேவகி ரோகிணி,
ஐயோ தேவகி ரோகிணி.
என் தந்தையார் வசுதேவன்.
ஓ வசுதேவன்.
வசுதேவனுக்கும் தேவகி ரோகிணிக்கு நான் எட்டாம் பிள்ளையாக மாலை சுத்தி பிறந்தேன்.
ஓ எட்டாம் பிள்ளையாக மாலை சுத்தி பிறந்தீங்க. எட்டாம் பிள்ளையாக மாலை சுத்தி பிறந்தது எதற்காக?
என் மாமனுடைய கோட்டையை அழிப்பதற்காக.
ஓ மாமனை கஞ்சன் கம்சனை அழிப்பதற்காக.
உண்மைதான் நண்பா.
சரி சரிங்க.
அப்படி இருந்தாலும் நான் மானிடருள் மானிடராக ஏன் பிறந்தேன்?
இருந்தாலும் ஏன் பிறந்தீங்க? எதற்காக பிறந்தீங்க?
பூமா தேவியானவள் துகலனும் 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்கள் கூடிய தேவர் சபையில் பூமி பாரம் தீர்ப்பதற்காக முறையிட்டார்.
சரி சரி. சரி சரிங்க.
பூமாதேவிக்கு கொடுத்த சத்தியத்தின் காரணமாக நான் பூமி பாரம் தீர்ப்பதற்காக நான் மானிடனாய் பிறந்திருக்கிறேன்.
அப்படி. சரி சரி.
நண்பா, நான் கண்ணனாக அவதரித்திருந்தாலும்
சரி.
நான் எங்க இருக்கிறேன்?
ஆண்டவருக்குரிய சாம்ராஜ்யம்.
நான் ஆளக்கூடிய ஜாமராஜியோ சங்குது பாரகை.
ஓ சங்குது பாரகை போக காட்டுனாங்க. ஓய் ஓட்டு முடியா?
அப்படியா? அட நானாலும் தேசமாது சாத்தகி சங்க துபாரகை என் சொந்த நாடு என் சாத்தகி. சாத்தகி நாடு வாரோ எந்த நாடு எந்த நாடு? சாத்தகி சங்க துபாரகை என்னுடைய சொந்த நாடு. சாத்தகி கவல நாடு வாரும் என் சொந்த நாடு. சங்கி துபாரகி என் நாடோ என் சொந்த துபாரகை. சாத்தகி நன்னாண்டை எந்த தேக்கம் அவனுக்கு ஒரு வாய்ப்பு.
சரி சரிங்க.
நாடு சங்க துபாரகையாக இருந்தாலும்
இருந்தாலும்
நான் மாலையிட்ட மங்கை.
மாலையிட்ட மங்கையாருங்க.
அதுக்கு முன்பதாக அதாவது இந்த வானாசுர நாடகம் ஆடணும்னு பெரிய ரொம்ப நாளா சொல்றாரு.
ஆமா.
வேண்டாம் வேண்டாம். இந்த நாடகத்தை இறுதி பகுதி வானாசுர நாடகம் கடைசி பகுதி வைகாசி போய ஆனி மாத அமாவாசையில் ஆடப்படும்.
சரி. சரிங்க.
சிறப்பான முறையில் அதுக்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா ஆமா.
கூலிப்டியார் அப்பதான் கிருஷ்ணன்.
சரிங்க.
சரியா? அப்படி இருந்தாலும் நான் மாலையிட்ட மங்கை சொல்லட்டுமா?
யாருங்க?
நான் மலம் முடிந்ததோரு
ஓஹோ.
என் மங்கையான பேரு சொல்வேன் சாத்தாகி. ஓ சாத்தாகி, சாத்தகி, நான் திருமணம் செய்ததோரு சாத்தகி, என் தேவையான பேரு சொல்வேன் சாத்தாகி. ஓ சாத்தாகி, நான் திருமணமும் நான் செய்ததோரு என் தேவியானோ ஆதிலட்சுமி என் கவலரே. நான் திருமணம் செய்ததோரு
அரை நேரத்தில் சடங்காட்டுறது விடிஞ்சா அம்மாவாசை, அதனால பைத்தியம் பிடிக்குது இப்பதான் உனக்கு.
நான் மாலையிட்ட மங்கை.
மாலையிட்டு மங்கையும் வேலையிட்டு மாலையிட்ட மனைவி யாருங்க?
என் ஆசநாயகி,
அந்த தேவதை யாருங்க?
என் புண்ணியவதி.
அந்த புண்ணியவதி.
ஏ புண்ணியவதி, என் தேவியோ ஆதிலட்சுமி.
புண்ணியவதி. ஓ ஆதிலட்சுமி,
ஆதிலட்சுமி, அன்னலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, இப்படி சொல்லக்கூடிய 8 பேர் என் தேவிமார்கள்.
அன்னலட்சுமி, சரி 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 சரிங்க.
பாமா ருக்மணி,
வாமா ருக்குமணி. பாமா ருக்குமணி.
பாமா ருக்மணி என்னுடைய தேவிதான்.
சரி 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 சரிங்க.
அது மட்டுமல்ல, எண்ணற்ற தேவிமார்கள் எனக்கு 8000 கோபேஸ்திரிகள்.
பாணி பண்றாங்க பாருங்க.
அவன்
சின்ன பையன்.
மன்னிப்பதுதான் பெரிய தன்மை.
ஆமாங்க.
அதனால என் தேவி எனக்கு எண்ணற்ற தேவிமார்களாக இருந்தாலும் எனக்கு தினமே கல்யாணம் தான்.
இருந்தாலும் ஆட தினமுமே. சரி சரி சரி.
பூலோகத்தில் யாதாவது ஒரு ஆலயத்தில் எனக்கு கல்யாண கோண திருவிழா நடைபெறும்.
எங்க அப்பனுக்கு டெய்லியும் கல்யாணம் நடந்துட்டு தாங்க இருக்குது.
அதனால எனக்கு கல்யாண மூர்த்தின்னு ஒரு பெயர் உண்டு.
ஓ கல்யாணம் மூர்த்தி. எங்க அப்பனுக்கு கல்யாண சுந்தர்னு பேர் இருக்குதுங்க.
ஆமா,
எங்க அப்பா மாதுவதே இருக்கிறார்ல,
அதனால முழு கை சட்டை போட்டு வராங்களா?
கல்யாண சுந்தரம், அதனாலதான் முழு கை சரட்டு.
அப்படி இருந்தாலும் நம்மை போற்றுவோர் போற்றினாலும் நம்மையும் தூற்றுவோர் இரண்டு ஒன்று உண்டு.
சரி சரி சரிங்க.
இச்சபையிலும் கூட.
ஆமா ஆமா.
ஆமா, கல்லுக்குள்ளதான் தேரை இருக்குதான், மண்ணுக்குள்ளே விலை மதிப்புள்ள பொண்ணு இருக்கிறதா. அது போல
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, ஒன்னால சேர்ந்த செட்டிப்திவாதியை தான் சொன்னாரு.
ஆறு.
போற்றுவோர் கொடிய விஷமுள்ள பாம்பெடுத்து தான் விலை மதிக்க முடியாத மாணிக்கங்கள் இருக்கிறதா.
சரி.
போற்றுவோர் போற்றினாலும் தூற்றுவோர் தூற்றினாலும் என்ன தூற்றுவோரும் நீண்ட நாள் வாழ என்று பச்சியவனை பிரார்த்தனை.
தாத்தை என் தேவியை அழைத்து நான் பிருந்தாவனம் செல்ல வேண்டும்.
பகவானே, பிருந்தாவனம்.
உண்மைதான்.
சரிங்க.
அதனால அந்த புறத்திலே என் தேவி ஆதிலட்சுமி இருப்பார். மன்னவர் அழைத்தார் என்று அதி சீக்கிரம் அழைத்து வா. ஆகட்டும்.